ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான good bye dragon life season 1 episode 4 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் சில விஷயங்களை கதையில் இருக்கிற மாதிரி நான் இன்டெரக்டாக தான் சொல்லுவேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது good bye dragon life season 1 episode 4. அந்த கமிஷனர் கோடா இவங்களை தனியாக கூப்பிட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. அதை கேட்டு நம்ம ஹீரோவோ செலினாவோ ஷாக் ஆகுறாங்க. பட் அது என்ன நமக்கு காமிக்கல. அந்த லாமியா அந்த வரன் வில்லேஜில் வாழ்ந்தாகணும்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்டோட அப்ரூவல் வேணும். பட் கைரன் சொன்னா அவளை அரெஸ்ட் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஹெட் மாஸ்டர் சொல்றாங்க. நம்மளால எதுவும் பண்ண முடியாதான்னு கிறிஸ்டினா டென்ஷன் ஆகவும் நான் கவலைப்படுறதே வேற ஒரு விஷயத்தை பத்தின்னு ஹெட் மாஸ்டர் யோசிக்கிறாங்க. கமிஷனர் கோடா இதுக்கு மேலே நான் பாத்துக்கிறேன். ஓ நீ தான் அந்த செலினாவான் கைரன் பாக்குறா. இந்த கைரன் ரொம்பவே நல்லவா மாதிரி பேசி என் மேன்ஷனுக்கு வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்றா. பாவது டேஸ்டா இருக்கேன் அப்படின்னு செலினா பாக்குறா. எது வேணுமோ சாப்பிடுங்க அப்படின்னு கைரன் சொல்றா. செலினா வரன் வில்லேஜ்ல தான் வாழ போறான் நம்ம ஹீரோ சொல்லவும் கவலையப்படாத, அதுக்கான பேப்பர் ஒர்க்கை நான் பாத்துக்கிறேன்னு கைரன் சொல்றா. இப்பதான் எனக்கு ரிலாக்ஸிங்கா இருக்கு, என்ன கொன்றுவாங்களோ நான் ரொம்ப பயந்து தெரியுமான்னு செலினா சொல்லவும் நீ உன்னோட கர்ஸையை யூஸ் பண்ணி வில்லேஜர்ஸை மேனிபுலேட் பண்றியோன்னு நினைச்சேன், பட் உன்னை நேர்ல பார்த்தோன்னே அந்த டவுட் இல்லைன்னு கைரன் சொல்றா. அந்த கமிஷனர் காடா ஸ்ட்ரைட்டா அந்த ஹெட் மாஸ்டர் தான் பார்க்க வரான். செலினா நம்ம ஹீரோவை பத்தி விசாரிக்கிறா. நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னு அந்த ஹெட் மாஸ்டர் கிட்ட அவன் சொல்றான். லாமியாஸ் எல்லாருமே பார்க்க இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருப்பீங்களா, உன்னோட ஹேர் உன்னோட ப்ளூ ஐஸ் உன்னை அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு அந்த கேரன் வில்லத்தனமா சிரிக்கிறா. பார்த்தா இங்க நம்ம ஹீரோவோ செலினாவோ மயங்கி விழுந்திருந்தாங்க. பரவாயில்ல இவா முன்னாடியே சொல்லுங்க அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்றாங்க. ரீசெண்டா பொண்ணுங்கள்லாம் நம்ம ஊர்ல காணாம போயிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு கமிஷனர் கேட்கவும் ஆமா ஒரு பொண்ணு கூட ரெஸ்கியூ ஆகலன்னு கேள்விப்பட்டேன்னு கிறிஸ்டினா சொல்லவும் ஊர்ல 300 வருஷமா ஒரு விச் வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னு கமிஷனர் சொல்லவும் கிறிஸ்டினா ஹெட் மாஸ்டர் பக்கமும் அது நான் இல்லைன்னு ஹெட் மாஸ்டர் சொல்றாங்க. அந்த விச் ஒரு ஹியூமன், ஆனா ஹியூமன்ஸ் 300 வருஷம் வாழ மாட்டாங்க. அவ ஒரு ஃபர்பிடன் மேஜிக் யூஸ் பண்ணி பொண்ணுங்களை கடத்தி அவளோட லைஃபை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கா. அண்ட் அந்த மேஜிக் ஒரு லாமியா மேல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னான்னு சொல்லவும் செலினாவோட அந்த யங்கான உருவத்துக்கு தான் அவ ஆசைப்பட்டிருக்காளான்னு கிறிஸ்டினா ஷாக் ஆகுறா. அந்த மேஜ ப்ரூஃபோட பிடிக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி அப்படின்னு ஹெட் மாஸ்டரும் கமிஷனரும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு லாமியா எனக்கு கிடைச்சதே இல்ல, ஃபர்ஸ்ட் நான் உன்னோட ஸ்கின்னையா இல்ல ஹேரை ரிமூவ் பண்ணவா அப்படின்னு கேரன் வெட்ட போனா அவளை தொடாத நம்ம ஹீரோ எந்திக்கிறான். டோசேஜை கம்மியா கொடுத்துட்டோன்னு கேரன் கேட்கவும் நீ இதை நிறைய தடவை பண்ணிருக்கல, எத்தனை பேரை கொன்றிருக்கன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நீ முதல்ல உண்மையிலேயே ஹியூமன் தானான்னு கேரன் கேட்கவும் நான் திரும்பவும் கேட்கறேன், நீ எத்தனை பேரை கொன்றிருக்கான்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஒரு கட்டத்துக்கு மேல நான் என்றதையே நிப்பாட்டிட்டேன்னு வா சொல்லவும் நீ எங்க பல காலம் வாழ்றதுக்கு நிறைய பேரை கொன்றிருக்க, என்ன டெவில் கூட கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டியா நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமான வா சொல்றா. பே ஸ்கின்னோட லெக் ஹெல்ஃபோட ஸ்கின்னு, பட் இதை அப்கிரேட் பண்றதுக்கு இப்போ டைம் வந்துருச்சு. என்னோட ரிசர்ச்க்கு எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க சப்போர்ட் பண்றாங்க தெரியுமா, இப்போ இந்த பொண்ணு தான் என்னோட அடுத்த வெசல், அதுக்கு இவ பெருமைப்படணும் அப்படின்னு வா பேசிட்டு இருந்தா. நீ பண்றது தப்புன்னு செலினாவும் எந்திக்கிறா. நீ என்ன ட்ரிக் பண்ண மாதிரி தான் மத்தவங்களையும் ட்ரிக் பண்ணி கொன்னியா அப்படின்னு கேட்கவும் அதுல என்ன தப்பு இருக்கா, அவங்க கஷ்டப்பட்டு வாழ்றதுக்கு நான் அவங்களுக்கு விடுதலை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த காரன் சொல்றேன். கமிஷனர் கூட உன்னை பத்தி சொன்னதெல்லாம் அப்ப உண்மைதானான்னு செலினா பார்க்கவும் உன் வாயால நீயே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட அந்த டிரான்ஸ்மிட்டர் எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ காமிக்கிறா. இப்ப மத்தவங்களாம் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த காரனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு. செலினா மேல மத்த பொண்ணுங்களை கடத்தின கேஸை போட்டு அவளையோ கொன்னு அவ ஸ்கின்னை நீ எடுத்துக்கலான்னு தானே பார்த்த அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்கவும் இவ்வளவு மாதிரி ஆளுங்களெல்லாம் கொல்லணும் அப்படின்னு கிறிஸ்டினா சொல்றா. இதை அடைய நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், அவ்வளோ ஈஸியில விட்டு கொடுத்துருவானா, எனக்கு எப்பவுமே அழகான பொருட்கள் தான் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் கண்ணாடியில் பார்த்தா என்னோட ஃபேஸ் ரொம்ப அழகா இல்லை, நான் அழகா மாறணும் அப்படின்னு சொல்லி ரோட்ல ஒரு அழகான லேடி நடந்து போய்கிட்டு இருக்கா. அதை என் கிட்ட கொடு, உன் ஃபேஸ் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த லேடியை கொண்டு அவளோட முடியை எடுத்துக்கிறா. ஒரு எல்ஃபை கொண்டு அவ ஃபேஸோட ஸ்கின் எடுத்துக்கிறா. ஒரு பீஸ்டோட கை ரொம்ப அழகா இருக்கா, அதாவா எடுத்துக்கிறா. அண்ட் கைரன் அழகா மாறவும் மக்களும் அவளுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவளோட பாடியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கா. என்ன தைரியம் இருந்தா இத்தனை நாள் என்னோட எஃபோர்ட்ஸ் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண பார்த்திருப்பீங்க, என் 300 வருஷம் ரிசர்ச்சோட பலன் என்னன்னு காமிக்கிறேன்னு அவ ஒரு மான்ஸ்டர் மாதிரி மாறுறா. இது பாடி ஃபியூஷன் மேஜிக், அவ எல்லா பாடிஸையும் ஒன்னா கம்பைன் பண்ணிட்டா. இப்போ நீயே ஒரு டெவிலா மாறிட்டல அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இவ்வளோ பாடிஸ் இவா கூட ஃபியூஸ் ஆயிருக்குன்னா இதுக்காக இவ எத்தனை பேரை கொலை பண்ணிருப்பான்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நீங்களும் இதுல ஒரு பார்ட்டா மாற போறீங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாம் அவ பிடிக்கவும் செலினா அவளோட கர்ஸையை யூஸ் பண்றா. செலினா அவள ரொம்ப நேரத்துக்கு அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. டக்குன்னு கிறிஸ்டினா வந்து அவளோட கையை வெட்டியிருந்தா. பட் கைரனோட அந்த கை ஈஸியா திரும்ப வளர்ந்துருது. கிறிஸ்டினா அவளோட ஸ்வாட் பவரை அன்லீஷ் பண்ணி இப்ப ஃபாஸ்டா அதை வெட்டிக்கிட்டே போறா. ஒரு பக்கம் அங்க கிறிஸ்டினா ஃபைட் பண்ணிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அங்க ஏதோ ஒரு மேஜிக் ஸ்பெல்ல ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. உண்மையிலேயே அவ பவர்ஃபுல் தான் கமிஷனர் பார்க்கவும் நம்ம சீக்கிரம் ஏதாச்சும் பண்ணணும், என் ஸ்பிரிட்ஸை அண்டர் கிரவுண்ட்ல சமன் பண்ணா இந்த இடமே மொத்தமா இடிஞ்சு விழுந்துருமே அப்படின்னு ஹெட் மாஸ்டர் யோசிக்கிறாங்க. நான் பாத்துக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்லவும் சுப்பீரியர் மேஜிக்கா அண்ட் இந்த இடம் இடிஞ்சு விழாம இருக்க ஒரு பேரியர் கண்டெய்னரா அப்படின்னு சொல்லி ஹெட் மாஸ்டர் பாக்குறாங்க. நீ இத்தனை பேரை கொன்னிய ஹாப்பியா இருக்கியா நம்ம ஹீரோ கேட்கவும் நான் ஹியூமன் லிமிட்ஸை சர்பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வா சொல்லவும் பட் நீ ஒன்னும் அதை உன்னோட ஓன் பாடியை வச்சு பண்ணல, எத்தனை பேரோட கனவுகளை இதுக்காக நீ அழிச்சிருக்க அப்படின்னு அவளை ஒரு பேரியருக்குள்ள அடைச்சா அதுக்குள்ள வச்சு அட்டாக் பண்றான். கரனும் இறந்து போறா. அந்த பில்டிங்க்கும் எந்த டேமேஜும் ஆகல. செலினாக்கு நம்ம ஹீரோ இப்ப எழுத படிக்க கத்து கொடுக்குறான். படிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு செலினா நினைக்கவும் வேணா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ நம்ம ஹீரோ சொல்றான். இந்த லேண்ட்ல நீ வாழ போறேன்னா இதோட லாங்குவேஜையும் நீ எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் நம்ம ஹீரோ சொல்றான். நான் என் கர்ஸ்டையை யூஸ் பண்ணதுனால தான் நம்மள இப்படி அடைச்சு வச்சிருக்காங்கல்ல, எல்லாம் என்னாலதான் அப்படின்னு சொல்லவும் கவலைப்படாத நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ கிறிஸ்டினாவும் அந்த இடத்துக்கு வர செலினா இப்போ ஓரளவு எழுத படிக்க கத்துக்கிட்டா நம்ம ஹீரோ சொல்லவும் அப்ப நீங்க நல்லா கத்து கொடுக்குறீங்க போல அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இப்போ ஹெட் மாஸ்டர் ஒலிவியாவும் அந்த காடா கமிஷனரும் அந்த இடத்துக்கு வராரு. இந்த இன்சிடென்ட்ல உங்களை தேவையில்லாம இன்வால்வ் பண்ணிட்டேன், அதுலயும் ரிஸ்க் எடுக்க வச்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு கமிஷனர் சொல்லவும் நீங்க எதுக்கு சாரி கேட்கீங்க பரவாயில்லன்னு செலினா சொல்றா. உங்களை கூட்டிட்டு போகும்போது ஃபர்ஸ்டே அந்த கமிஷனர் தனியா கூப்பிட்டு அவளை எவிடன்ஸோட பிடிக்க நீங்க தான் பைட்டா போகணும்னு சொல்லி ஆன்டிடோட்டையும் ஃபர்ஸ்டே கொடுத்துருப்பாரு. நீங்க அதை ஃபர்ஸ்டே பண்ணதுக்கு ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ செலினா அஃபிஷியலா அந்த வில்லேஜ்ல வாழ்றதுக்கான பெர்மிஷன் லெட்டரை இவங்க கொடுக்குறாங்க. இப்போ நான் அஃபிஷியலா வெரன் வில்லேஜோட மெம்பர் அப்படின்னு சொல்லி செலினா ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. ரெடி பண்ணதான் உங்களை இத்தனை நாள் இந்த இடத்துல வச்சிருந்தோம்னு சொல்லவும் இவர் உண்மையிலேயே நல்லவர் தான் போல அப்படின்னு செலினா பாக்குறா. ஹெட் மாஸ்டர் ஒலிவியா நம்ம ஹீரோவை தனியா கூட்டிட்டு போறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ வில்லேஜ்ல ஒருத்தர் ப்ரொஃபஸரா அந்த இடத்துல இருக்காரு. டென்சல் அப்படிங்கிற அவரை நம்ம ஹீரோ வில்லேஜை சேர்ந்தவர் தான். ஹெட் மாஸ்டர் நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. நீ சூப்பர் டோலன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு என் அம்மா அப்பாவை விசாரிச்சதா சொல்லுன்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோவையும் செலினாவையும் அந்த இடத்துக்கு அவர் சுத்தி காட்ட கூட்டிட்டு போனா செலினாவை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. செலினாவும் வருத்தத்தை வெளியே காமிக்காம வில்லேஜர்ஸ்க்கு கிஃப்ட்டை வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்றா. கண்டிப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு வழியா இவங்க இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு திரும்பவும் வெரன் வில்லேஜ்க்கே கிளம்புறாங்க. உங்க ஹெல்ப்க்கு ரொம்பவே thanks commissioner சொல்றாரு. டென்சல் நீயும் வில்லேஜ்க்கு வாப்பா நம்ம ஹீரோ சொல்றான். டோலன் நீ இந்த அகாடமியில ஜாயின் பண்ணி படிக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த டென்சல் கேட்கறான். உன் பவர் எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சுன்னு ஹெட் மாஸ்டர் சொன்னாங்க, அதை வேஸ்டாக்க விட வேண்டாம்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு டென்சல் கேட்கவும் ஆல்ரெடி வில்லேஜ்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு, இதுக்கெல்லாம் டைம் எல்லாம் நம்ம ஹீரோ சொல்றான். உன் சோலோட ஃபுல் பவரை அன்லீஷ் பண்ண அகாடமி உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு ஹெட் மாஸ்டர் ஒலிவியா நைஸா நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க.
யோசிச்சு சொல்கிறான்ட்டு நம்ம ஹீரோ வந்துருந்தான். ஹெட் மாஸ்டர் சொன்ன மாதிரி நீ அகாடமியில் படிக்கலாம்லான்னு கிறிஸ்டினா கேட்குறா. இந்த மேஜிக் அகாடமி எனக்கும் பிடிச்சிருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் வில்லேஜில் நான் இன்னும் செய்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம ஹீரோ சொல்லவும். எனக்கும் அந்த வில்லேஜை விட்டு வர மனசே இல்லை தான் கிறிஸ்டினா சொல்கிறா. பட் ஆனால் வெரன் வில்லேஜில் இருந்தால் உன்னால் குறிப்பிட்ட சில விஷயங்களை தான் கற்றுக்கிட முடியும், அகாடமி உனக்கு நிறைய புது விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கிறிஸ்டினா சொல்லவும் நம்ம ஹீரோவை கொஞ்சம் யோசிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோ அகாடமி போயிட்டா நம்ம ஹீரோவை பிரிஞ்சிருக்கணுமேன்னு செலினா சோகமாகறா. எங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ள சில மான்ஸ்டர்ஸ் புதுசாக வருது. இதுங்கெல்லாம் என்னதுன்னு ஒரு எல்ஃப் பார்த்து ஷாக் ஆகுறான். நிறைய மான்ஸ்டர் வர்றதை காமிக்கிறாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. அந்த எல்ஃபா இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டர் ஒலிவியா நம்ம ஹீரோவை பார்த்த உடனே அவனோட சோல் டிராகனோடது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட பவரை ப்ராப்பராக யூஸ் பண்ண நான் எக்ஸ்ட்ராவாக கற்று தரேன்னா அகாடமிக்கு நம்ம ஹீரோவை கூப்பிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஃபாரஸ்ட்குள்ள போர்ட்டல் வழியாக நிறைய மான்ஸ்டர் வந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.